Hello guys, welcome to my channel. என்னடா சாமி கும்பிட்டுருக்குறேன்னு பார்க்குறீங்களா? சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் காய்ஸ், இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து தொட்டாபெட்டா போக போகிறோம். நான் அப்புறம் எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, பின்னாடி எங்கள் மாமாங்க. ஒரு வழியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. நம்ம வந்து கிளம்பும் போது பார்த்தா யாரோ கூப்பிட்ற மாதிரியே இருந்துச்சு. பின்னாடி திரும்பி பார்த்தா வேற யாரு, நம்ம குரங்கு மாமா. அவருக்கு ஒரு ஹாய் சொல்லிட்டு அங்கிருந்து நம்ம கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு மலை ஏறும் போதே ஜாலியாக இருந்துச்சுங்க. ஒரு வழியாக கோத்தகிரி வந்தாச்சு. மேலே போக போக செம்ம குளிர். கோத்தகிரியே ஒரு சுற்று சுற்றிட்டு அப்புறம் நம்ம போன இடம்தான் தொட்டாபெட்டா.
ரத்தமே நின்றுச்சு. சலுப்புதான்
நாங்கள் வர வரைக்கும் எங்கள் மாமா அங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்தோடனே என்ட்ரி டிக்கெட் வாங்கிட்டு தொட்டபெட்டாக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். காய்ஸ், உங்கள் எல்லாத்துக்குமே ஒன்று தெரியுமா? தொட்டாபெட்டா டிக்கெட் எவ்வளோன்னு தெரியுமா? வெறும் 10 ரூபா தான். இப்போ நம்ம வண்டியெல்லாம் பார்க் பண்ணிட்டு நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போகலாமா? வண்டியை பார்க் பண்ண உடனே எல்லாரும் ஜாலியாக விளாண்டே உள்ளே போனோம். போன உடனே முதல் வேலையாக எனக்கு கைக்கு க்ளவுஸோ தலைக்குள்ளாவோ வாங்கணும். பிளாக் கலர் குல்லா நல்லா இருக்கா?
குளிரிக்காதம்மா அங்கே இருக்கிற டீ கடைக்கு டீ குடிக்க போனோம். டீ குடிச்சிட்டு உள்ளே போனால் நிறைய கடைங்க இருந்துச்சு. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அப்பா என் கையவே விடல. ஏன்னா எனக்கு எங்கள் அப்பாவை ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் உங்கள் அப்பாவை பிடிக்கும்னா ஒரு லைக்கை போட்டுருங்க. ஒரு வழியாக நம்ம தொட்டாபெட்டா வந்து சேர்ந்தாச்சு. என்ட்ரி டிக்கெட்டு 10 ரூபா, அதையும் வாங்கிட்டு நம்ம உள்ளே போகிறோம். பார்த்தீங்களா எத்தனை குளிருன்ட்டு என்னால் தாங்கவே முடியல. அங்கே சரியான மிஸ்ட்டு, கண்ணு கெட்டின வரைக்கும் ஒன்றுமே தெரியல. அங்கே தெரிஞ்ச வியூ பாயிண்ட்டுக்கு எங்கள் மாமாங்க ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. பார்த்தீங்களா அவங்களோட ஆட்டத்தை எப்படி ஜாலியாக விளாட்றாங்க.
எங்கள் மாமாவுக்கு ஒரே டான்ஸு தான். அங்கே சரியான காற்று, எங்களால் நிற்க கூட முடியல. ஆனாலும் அங்கே செம்ம ஜாலியாக இருந்துச்சு. அங்கே நாங்கள் மட்டும்தான் பார்த்தா நிறையா பேர் சுற்றி பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க. அங்கிருந்து நாங்கள் தொட்டபெட்டா வியூ பாயிண்ட்டுக்கு போனோம். உள்ளே போனால் ஊட்டியில் இருக்க எல்லா பிளேசஸோட ஃபோட்டோஸ் வச்சுருந்தாங்க. அது எல்லாத்தையும் நாங்கள் சுற்றி பார்த்தோம். ஃபோட்டோஸ் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்புறம் மேலே போய் வியூ பாயிண்ட்டையும் பார்த்துட்டு ஜாலியாக கீழே இறங்கிட்டோம். இங்கே வந்ததுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு, ரொம்ப என்ஜாய் பண்ணேன். இனிமேல் தொட்டபெட்டாக்கு எப்போ கூப்பிட்டாலும் நான் வருவேன், ஏன்னா அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. நீங்களும் உங்கள் ஃபேமிலி கூட வந்து என்ஜாய் பண்ணுங்கள். ஃபேமிலி மட்டும் இல்லை, ஃப்ரெண்ட்ஸு கூடயும் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். அப்படியே ஒரு பிளேஸுங்க நம்ம தொட்டபெட்டா. எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அங்கேருந்து நம்ம கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ்.